அன்பான சகோதர சகோதரி, தேவ பிள்ளைகளை, கிறிஸ்துவின் மனவாட்டிகளை, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்த வெளிப்படுத்துகிற காரியத்திற்காக, சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் உங்கள் பொறுமையினால், இந்த பொறுமைக்குள்ள காரியமாக ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியமும் எவ்வளவு ஆழமா இருக்குன்னு பார்ப்போம். இந்த நாளில் லூக்கா 21ஆம் அதிகாரத்துல 19வது வசனம். இங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தில் சொல்றார், உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். இங்க எல்லாமே தனிப்பட்ட ஒரு மனுஷனுடைய காரியமாக, உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். இப்போ இந்த ஆத்துமாவுடைய காரியத்தை குறித்து பார்த்தீங்கன்னா, 1ஆம் அதிகாரத்திலிருந்து 21ஆம் அதிகாரம் வரைக்கும் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இதனை குறித்து, பொறுமையை குறித்து போதனைகள் குறைவாக இருந்தது. ஆனால் இந்த இடத்தில் ஒரு அழுத்தமான காரியமாக குறிப்பிடுகிறார். ஏனென்றால் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த 21ஆம் அதிகாரத்தில் அவர் வெளிப்படுத்த காரியம் பார்த்தீங்கன்னா, பிதாவின் இடத்திலிருந்து தேவன் தன்னை அனுப்பின ஒரு சித்தம் நிறைவேறப் போகிறது என்பதை அவர் அறிந்து கொண்டார். அவர் எப்படியாக பார்த்தீங்கன்னா, இந்த 30 வருடமாக தாய் தந்தோடு இருந்தவர் 3 வருடங்களாக சுவிசேஷ ஊழியமாக அவர் புறப்பட்டு சுவிசேஷம் பிரசங்கிக்கிறவர் இந்த 3 வருடங்களாக. அப்பொழுது பார்த்தீங்கன்னா எந்த சொந்த பந்தம் என்று யாரும் அல்ல. அவர் தனியாக அவர் பிரசங்கிக்க தொடங்கும் போது பரலோகத்தின் பரமபிதா தான் அந்த 12 சீசர்களை அவருக்காக கொடுத்தது. இந்த 12 சீசர்கள் அவரோடு கூட இருக்கும்போது அவர் உட்கார்ந்தாருன்னா உட்காருவாங்க, எழுந்தாருன்னா எந்திரிப்பாங்க, அவர் எங்கே போனாலும் கூட போவாங்க. அப்படி இருக்கிற வேளையில் அவர் பிரசங்கிக்க போகும்போது இடத்துல பார்த்தீங்கன்னா, இந்த 12 பேர் மாத்திரமல்ல, எப்பவும் அவருக்கு பின்னாடி ஒரு கூட்டம் போய்கிட்டே தான் இருந்தது. அவ்வளோ ஒரு கூட்டம். அவரே பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஒரு அற்புதத்தை நடத்துகிற ஒரு தீர்க்கதரிசியாக தான் பார்த்தாங்க. எங்கு போனாலும் சரி அவரை ஆண்டவராக எண்ணி அநேக காரியங்களை அவருக்கு மரியாதை செலுத்தினாங்க. ஆனாலும் இந்த அவர் நடந்தால் தன்னுடைய வஸ்திரங்களை போட்டார்கள். அவரை ஒரு ராஜாவாக தான் எண்ணினார்கள். எங்களுக்காக ஒரு ராஜா கிடைத்து விட்டார் என்று அவ்வளோ சந்தோஷமா ஆர்ப்பரித்தார்கள். எல்லாம் உண்டு. ஆனால் இவர் நடந்து வந்த பாதையில் இத்தனை காரியங்களுக்கு பின்பாக இனி சிலுவையில் அறைந்து தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற போற நேரத்தில் பார்க்கும்போது, உங்களுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன்னு சொன்ன ஒரு சீசரையும் இயேசு கிறிஸ்துக்கு அன்பாக இருந்த சீசர்களும் இப்படி எல்லா காரியத்திலும் அவரோட கூட இருந்தவர்கள் எல்லாருமே அந்த நெருக்கப்படுற நேரத்தில் எல்லாரும் அவரை விட்டு ஓடி போயிட்டாங்க. ஆனாலும் இயேசு கிறிஸ்து அந்த பிதாவில் உள்ள காரியம் எங்க என்னை விட்டு எல்லாரும் சிதறி போவீங்க, ஆனால் என் பிதா என்னோட இருப்பார்னு சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு கடைசியான ஒரு சூழ்நிலையிலும் எண்ணி பாருங்க, அவருடைய முகத்துல துப்புனாங்க, அவரை கன்னத்துல அறைஞ்சாங்க. அந்த நேரத்தில் அவர் எவ்வளோ ஒரு பொறுமையா இருந்திருப்பார் பாருங்க. என்ன காரியம் என்றால், மரித்தவனே ஜீவனாக கொண்டு வர்ற கிறிஸ்துவுக்கு தன்னை அடிக்கிறவனுடைய கையை என் ஒரு நொடி பொழுதில் அதை அசையாமல் செய்ய முடியும். அவர் முகத்தில் உமிழ்கிற அந்த வாயை அப்படியே அடைக்க முடியும். எல்லாம் இருந்த வேளையிலும் அவர் அமைதியாக பொறுமையாக ஏற்றுக்கொண்டார். ஏன் காரியம் என்றால், அந்த இடத்தில் அவர் பொறுமை இல்லாமல் சிறிதளவு மனுஷனைப் போல அவருக்கு ஒரு கோபம் வந்திருந்தால் தேவ சித்தத்திற்கு விரோதமாக தான் நடந்திருக்கும். தேவ சித்தத்தைக்கே விரோதமாயிரும். ஆனால் அந்த கடைசியான வேளையிலும் அவர் அந்த பொறுமையோடு தேவ சித்தத்தை நிறைவேற்றினார். இது ஏன் நமக்கு சொல்றார் என்றால், என்னை பின்பற்றி வருகிறவர்களுக்கு இதை போல அந்த கடைசி கால வேளைகளில உங்களை அண்டியிருக்கிறவர்கள் கூட உங்களுக்கு விரோதமாக எழும்புவாங்க. அந்த நேரத்திலும் நீங்க பொறுமையா இருங்க. ஏன்னா இந்த பொறுமை தான் உங்களுக்கு ஆத்மாவை காத்து கொள்ளும். இந்த கடைசி நொடியிலும் உலகத்திலிருந்து அநேக காரியங்கள் எழும்பும். உங்களோட விசுவாசத்துக்கும் உங்க பொறுமைக்கும் அந்த நொடி பொழுது அதை இழந்து விடாதீங்க. இழந்துட்டீங்கன்னா தேவனோட ராஜ்யத்துக்கு அது விரோதமாக இருக்குன்றனால தான் இந்த வார்த்தையை சொல்றார், உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாவை காத்து கொள்ளுங்கள் என்று. இது கடைசி கால வேளை. ஒவ்வொருவருக்காகவும் நமக்காக ஒரு எச்சரிப்பு செய்கிற வார்த்தையாக தான் எண்ணிக்கொள்ளணும். அதனால் எந்த வேலையிலிருந்தும் நமக்கு நம்ம வாயிலிருந்து விரோதமான வார்த்தைகள் எழும்பும்படியாக இந்த உலகத்துடைய சூழ்நிலைகள் உண்டானாலும் அந்த நேரத்திலும் இந்த வசனம் நம்மளை காத்து கொள்ளும்படியாக இது அந்த நேரத்தில் நினைவுபடுத்துவார் பரிசுத்த ஆவியானவர் விசுவாசிக்கிறேன். இதற்காக எச்சரிக்கையாக இருக்கும்படியாக தான் இந்த வார்த்தை. அதற்காக ஆவியானவருக்கு இந்த நாளிலும் இந்த வார்த்தை வெளிப்படுத்தின ஆவியானவருக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனும் உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.